ஏனைய உயிர்களெல்லாம் இந்த இயற்கையை உணர்ந்து அன்று தங்கள் வாழ்க்கை என்று எப்படி தொடங்கினவோ அப்படியே வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. மனிதன் மட்டும்தான் மாற்றங்களை கண்டு கொண்டிருக்கிறான். இந்த மாற்றம் நல்ல மாற்றம்தான். அறிவியல் மாற்றம், தொழில்நுட்ப மாற்றம் எல்லாம் மனிதனுடைய பேராற்றலை புலப்படுத்துகின்ற மாற்றங்களாகத்தான் இருக்கின்றன. ஆனால் மனிதனுக்கான தன்மையிலிருந்து மனிதன் மாறுவதுதான் ஏமாற்றமாக இருக்கிறது. ஏனைய உயிரினங்கள் எப்படி அன்பு கொண்டு வாழ்கின்றனவோ அதுபோல மனிதனும் அன்பு கொண்டு வாழ வேண்டும். எல்லா உயிர்கள் மீதும் அன்பு செலுத்த வேண்டும். இல்லை என்றால் இறைவன் ஏன் எல்லா உயிர்கள் மீதும் அன்பு செலுத்த வேண்டும்? இறைவனிடம் எல்லோரும் வேண்டுகிறோம், ஏற்றத்தாழ்வில்லாமல் வேண்டுகிறோம். இறைவனும் எல்லோர் மீதும் தன்னுடைய கரிசனத்தை காட்டுகிறான், அன்பை காட்டுகிறான், எல்லோர் மீதும் அன்பை பொழிகிறான். அவனுடைய அன்பு மழையிலே நனைகின்றன உயிர்கள் எல்லாம். அப்படி கருணை கொண்டவனாக, காருண்யமுடையவனாக இறைவன் விளங்குகின்ற பொழுது அவனுடைய படைப்புகளாகிய உயிர்கள் தங்களுக்குள் பேதமை கொண்டு முரண்பாடுகளை உருவாக்கி ஒருவர் மீது ஒருவர் அன்பு காட்டாமல் வாழ்வது எப்படி நியாயமாகும்? ஒருவர் வாட ஒருவர் பார்த்து கொண்டிருப்பது எப்படி தர்மமாகும்? வள்ளலார் பெருந்தகை வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று துன்புற்று கண்ணீர் வடித்த காட்சியை பார்த்த பிறகும் நாம் ஒவ்வொரு உயிரின் மீது அன்பில்லாமல் வாழ்வது நியாயமாகுமா என்பதையெல்லாம் தான் ஆண்டாளுடைய அருள்மொழியிலே நாம் காண்கிறோம். ஆண்டாள் தான் மட்டும் இறைவனை பாடி பாடி இறைவனை எண்ணி உருகி உருகி இறைவனோடு இரண்டர கலந்து வீடு பேற்றினை பெற்றிருக்க முடியும். அவ்வாறு செய்ய விரும்பாத ஆண்டாள் இந்த உயிர்களெல்லாம் உயித்து வாழ வேண்டும், உயிர்கள் இறைவனின் அருளை பெற வேண்டும், உயிர்கள் இறைவனை நோக்கி செல்வதற்கான பாதையினை காட்ட வேண்டும், உலகில் வாழ்கின்ற உயிர்கள் பண்பாட்டோடு வாழ்கின்ற வழியை எடுத்துரைக்க வேண்டும், இறை வழிபாடு எவ்வாறு அமைதல் வேண்டும் என்பவற்றையெல்லாம் அன்பு கொண்டு அருள் கொண்டு நமக்கு ஒவ்வொரு பாசுரத்திலும் பாடி வருகின்ற ஆண்டாள் நாச்சியாரின் பேரன்பை நாம் காணுகின்றோம். உயிர்கள் மீதான அக்கறை, உலக உயிர்களுக்கு தாயாக இருந்து தாய்மையின் பேராற்றலை வெளிப்படுத்துகின்ற கருணை தீபமாக நாம் ஆண்டாள் நாச்சியாரை பார்க்கின்றோம். இறைவனின் பெருமைகளை ஒருபுறம் கூறினாலும் மற்றொரு புறம் உயிர்கள் மீதான அன்பு ஆண்டாள் நாச்சியாருக்கு கிஞ்சிற்றும் குறையவில்லை. இந்த உயிர்களெல்லாம் எண்ணி துதிப்பதால் தான் இறைவனுக்கே பெருமை வருகிறது. அதனால் கூட்டம் கூட்டமாக சென்று அவனை வழிபடுங்கள். அதில் ஒரு ஊக்கம் பிறக்கின்றது, உற்சாகம் பிறக்கின்றது. பாவேந்தர் பாரதிதாசன் பாரடா மானிட பரப்பை என்று கூறுவார். எண்ணற்ற உயிர் கூட்டங்களை காண்கின்ற பொழுது மனம் உற்சாகம் பெறுகின்றது. அந்த உற்சாகத்தில் உயிர்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றன, வாழ்வின் உன்னதம் புரிகின்றது. வாழ்வதற்கான அத்தனை சாத்திய கூறுகளையும் இயற்கை வடிவமைத்து கொடுத்திருக்கின்றது. அது நமதல்ல, யாருடையதும் அல்ல, அனைத்தும் இயற்கைக்கு சொந்தம். நாம் அதை நமதென்று கொண்டாடுகின்றோம். நமதுதான், நமதென்ற பொதுநலத்தோடு இருக்க வேண்டும், சுயநலம் இல்லாமல் இருக்கணும். பசுவிற்கும் மனிதனுக்கும் என்ன தொடர்பு? ஏன் தனது மார்பு காம்புகளில் சுரக்கின்ற அந்த பாலினை தன்னுடைய கன்றுக்குட்டிக்கு மட்டும் கொடுக்காமல் மனித உயிர்களுக்கெல்லாம் அது வழங்கி கொண்டிருக்கிறது? அந்த பசுவிற்கு இருக்கின்ற பெருந்தன்மை அதனை விட அறிவு அதிகம் படைத்த மனிதர்களுக்கு இருக்க வேண்டாமா? எத்தனை உயிர்கள் மனிதர்களோடு வாழ்கின்றன, நன்றி பாராட்டுகின்றன, நன்றி உணர்வோடு உடன் வருகின்றன. ஆனால் மனிதன் எல்லா உயிர்களையும் தாக்குகிறான், மனிதர்களையும் தாக்குகிறான். மனிதனுக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு குணம் அமைந்தது என்பது வியப்பாக இருக்கிறது. இறைவன் எப்படி எல்லா உயிர்களையும் காக்கின்றான், தேவர்களையும் காக்கின்றான், தேவாதி தேவனாக இருக்கின்றான் என்பதை எடுத்துரைக்கின்ற வகையிலே இந்த பாடலிலே ஆண்டாள் அழகு தமிழில் தம் கருத்துக்களை பதிவு செய்கிறார். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் களியே துயிலழாய். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் களியே துயிலழாய். செப்பம் உடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய். திறனுடையவன், விமலன், செப்பம் உடையவன். செப்பன்ன மென்முளை செவ்வாய் சிறு மருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய். உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோரெம் பாவாய். முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் களி. அஸ்வினி தேவர்கள் உள்ளிட்ட அதிதேவதைகள் முப்பத்தி மூன்று, முப்பத்து முக்கோடி தேவர்கள். இவர்களுக்கெல்லாம் துன்பம் வருகின்ற பொழுது வருகின்ற துன்பத்தை முன்னால் உணர்ந்து அந்த துன்பம் வராதவாறு ஓடோடி சென்று காக்கின்ற பெருமையை உடையவனே. அதான் முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே. அவர்கள் கேட்பதற்கு முன் சென்று உதவுவான். நீ எழுந்து வா, துயிலழாய், ஒளி திறந்து பார், செப்பம் உடையாய், வலிமை உடையவனே, திரளுடையாய், தீரமும் வீரமும் உடையவனே, செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா, இந்த உயிர்களை காக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற உன் எண்ணத்திற்கு மாறாக எண்ணுபவர்களுக்கு நெருப்பென சுட்டு எரிப்பவனென நிற்பவனே, விமலா, பரிசுத்தமானவனே, துயிலழாய், எழுந்து வா. செப்பன்ன மென்முளை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய். செப்புக்குடம் போன்ற அழகிய மார்புகளை உடையவளே, சிவந்த இதழ்களை உடையவளே, மெல்லிய இடையினை உடையவளே, நப்பின்னை பிராட்டியே, திருவே துயிலழாய், திருமகளின் வடிவே, நீ எழுந்து வா. உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேழு ரம்பாவாய். உக்கம் என்றால் விசிறி, தட்டொளி என்பது கண்ணாடி. உன் மணாளனாகிய எம்பெருமான் நாராயணனுக்கு உக்கமும் தட்டொளியும் கொடு, எங்களுக்கும் கொடு, அவனை நீராட்டு. ஆகவே நப்பின்னை பிராட்டியே எழுந்து வா. எம்பெருமான் நாராயணன் விமலா, செப்பமுடையாய், திரளுடையாய், முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் முப்பத்தி மூன்று அதிதேவதைகளுக்கும் துன்பம் என்று வருகின்ற பொழுது அதனை முன்னாலேயே உணர்ந்து அவர்களுக்கு உதவி செய்ய, துன்பத்திலிருந்து அவர்களை காப்பதற்கு ஓடோடி செல்பவன் அல்லவா நீ அப்படின்னு அந்த பாடல்ல கேட்கிறாங்க.